திமுக கூட்டணியில் தொகுதிகளை பிரித்துக் கொள்வது தொடர்பாக திமுகவுடன் காங்கிரஸ் பேச்சுவார்த்தையை தொடங்க இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை அங்கிருக்கும் நமது செய்தியாளர் தேவாவிடம் கூடுதல் விவரங்களை கேட்டு பெறலாம். தேவா, காங்கிரஸ் எந்தெந்த தொகுதிகளை கேட்டிருக்கிறது, அதே போல திமுக காங்கிரசுக்கு எந்தெந்த தொகுதிகளை கொடுக்க இருக்கிறது, விரிவாக பதிவு பண்ணலாம்.
நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கு திமுக 8 கட்சிகளுடன் நாடாளுமன்ற தேர்தல் உடன்பாட்டை மேற்கொண்டிருக்கிறது. இதிலே முதலாவதாக காங்கிரஸ் கட்சியுடன் தான் தேர்தல் உடன்பாட்டை மேற்கொண்டது. காங்கிரஸ் கட்சிக்கு மொத்தம் 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒன்று புதுச்சேரி என்று ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. மீதமுள்ள 9 தொகுதிகள் எந்தெந்த தொகுதிகள் என்பது குறித்த பேச்சுவார்த்தையானது 11 மணிக்கு இங்கு அறிவாலயத்திலே திமுக தலைவர் ஸ்டாலின் முன்னிலையிலே நடைபெறுகிறது. இந்த பேச்சுவார்த்தையிலே தமிழக காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் KS அழகிரி, முன்னாள் தலைவர் தங்கபாலு, காங்கிரஸ் சட்டமன்ற தலைவர் ராமசாமி உள்ளிட்டோர் இதில் கலந்து கொள்கின்றனர். ஏற்கனவே காங்கிரஸ் தரப்பிலிருந்து 18 தொகுதிகள் அடங்கிய பட்டியல் திமுக தரப்பில் அளிக்கப்பட்டிருக்கிறது. திமுக தரப்பிலும் எந்தெந்த தொகுதிகள் தருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும், மீதமுள்ள எந்த தொகுதிகள் குறித்து பேசலாம் என்பது குறித்த ஒரு அறிவுறுத்தலும் ஒரு தகவலும் ஏற்கனவே காங்கிரஸ் தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலேயே நீண்ட காலமாக காங்கிரஸ் வெற்றி பெற்று வரக்கூடிய கன்னியாகுமரி, விருதுநகர், சிவகங்கை, தேனி, சேலம் உள்ளிட்ட தொகுதிகள் ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் மீதமுள்ள தொகுதிகள் எந்தெந்த தொகுதிகள் என்பது குறித்து இன்று உறுதி செய்யப்படும் என்றும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அநேகமாக இன்றே அந்த தொகுதி இப்போ பங்கீடு என்பது இறுதி செய்யப்படும் என்றே கூறப்படுகிறது. குறிப்பாக திருச்சியை தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்த திருநாவுக்கரசர் கேட்டு வருகிறார். அதே போன்று ஈரோடை EVKS Elangovan கேட்டு வருகிறார். எனவே அவர்களும் இந்த தொகுதிகள் குறித்த அழுத்தங்களை தங்களது காங்கிரஸ் தலைமைக்கு தெரிவித்திருக்கின்றனர். எனவே அந்த தொகுதிகள் குறித்தும் உறுதி செய்வதற்கான வாய்ப்புகள் இன்றைக்கு இருக்கிறது.
தேவா, தொகுதி பங்கீடு ஒருபுறம் இருக்க 21 சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் போட்டியிட விருப்ப மனு அளித்த திமுகவினரிடம் அக்கட்சியின் தலைவர் மு.க. ஸ்டாலின் எப்பொழுது நேர்காணலை தொடங்க இருக்கிறார், அது தொடர்பான விவரம் இருக்கிறது?
காலியாக உள்ள 21 சட்டமன்ற தொகுதிகளுக்கான தேர்தல் இதுவரை அறிவிக்கப்படாவிட்டாலும் திமுக தரப்பிலிருந்து விருப்ப மனுக்கள் பெறப்பட்டிருக்கிறது. ஒரு 280 விருப்ப மனுக்கள் இதிலே பெறப்பட்டிருக்கிறது. அந்த 280 விருப்ப மனுக்களில் ஒரு சிலருக்கு தங்களது ஆதரவாளருக்கு ஆதரவாக 10 மனுக்கள், 15 மனுக்கள் என்ற அளவிலே போட்டிருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு நேர்காணல் இன்று காலை 9:30 மணி அளவிலே இங்கு அறிவாலயத்திலே தொடங்கியிருக்கிறது. இந்த நேர்காணலிலே சுமார் 100 பேர் வரை கலந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இதுவரை ஓட்டப்பிடாரம் தொகுதிக்கு நேர்காணலானது நடத்தப்பட்டு முடிந்திருக்கிறது. நேர்காணலுக்காக விருப்ப மனு அளித்திருக்கக்கூடிய அந்த விருப்ப மனுதாரர்கள் தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களிடம் திமுக தலைவர் ஸ்டாலின், திமுகவினுடைய பொருளாளர் துரைமுருகன், திமுக முதன்மை செயலாளர் TR Balu ஆகியோர் கேள்விகளை கேட்கின்றனர். அதாவது நீங்கள் எந்த பொறுப்பில் இருக்கிறீர்கள், கட்சிக்கு எந்த அளவிற்கு பணியாற்றி இருக்கிறீர்கள், எந்த அளவிற்கு தேர்தலில் செலவுகளை உங்களால் மேற்கொள்ள முடியும் என்பது குறித்த தகவல்களை அவர்களிடம் கேட்கின்றனர். இது தவிர்த்து இந்த நேர்காணலிலே ஒரு புதிய நடைமுறையை திமுக கொண்டு வந்திருக்கிறது. அதாவது இந்த நேர்காணல் முடித்த பிறகாக அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்களும் இதிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 1996 சட்டமன்ற தேர்தலின் போது அப்பொழுது திமுக தலைவராக இருந்த கருணாநிதி இதுபோன்று வேட்பாளர் தேர்வின் போது இதே முறையை நடைமுறையை பின்பற்றியிருந்தார். அந்த நடைமுறையை பின்பற்றி தற்பொழுது இப்பொழுதும் இந்த நாடாளுமன்ற சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர்கள் தேர்வு செய்யப்படுவதற்கான ஒரு சூழல் இருக்கிறது. அந்த அடிப்படையிலே அவர்களிடம் கேள்வியிலும் கேட்கப்பட்டு இந்த விருப்பமனு அளித்தவரை உங்களுக்கு முன்னதாகவே தெரியுமா, அல்லது இவர் எந்த அளவுக்கு கட்சி பணியாற்றியிருக்கார், இவருக்கு வாய்ப்பு அளிக்கலாமா என்பது குறித்தும் இந்த செயற்குழு பொதுக்குழு உறுப்பினரிடம் அவர் கேட்க இருக்கிறார். குறிப்பாக ஏராளமானோர் தங்களது வாரிசுகளுக்கு மற்றும் தங்களுக்கு நெருக்கமானவர்களுக்கு பரிந்துரை அடிப்படையில் தொடர்ந்து அணுகியதன் காரணமாக இந்த முடிவை திமுக தலைமை எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. மகேஷ்.